ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அந்தப்படி மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாயிருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்திக்கொள்ளப்படுவார்கள்.
நம்முடைய பயபக்தியுள்ள நடக்கை போதனையின்றி பிறர் கர்த்தருக்குள் ஆதாயம் படுத்திக் கொள்ளப்படுகிறதற்கு ஏதுவாக இருக்கும். நாம் நம்முடைய ஒவ்வொரு செயல்முறைகளின் மேலும் மிகுந்த கவனம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இந்த வசனம் சொல்லுகின்றது, வேத வசனங்களுக்கு கீழ்ப்படியாத புருஷனை உடைய மனைவி பயபக்தியுள்ள ஒரு வாழ்க்கை வாழுகின்ற போது அந்த புருஷன் தன்னுடைய மனைவியின் நடக்கையை கண்டு கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய தன்னுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பாருங்கள், வேத வசனத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்போமானால் நம்மை காண்கின்றவர்கள் வேத வசனத்திற்கு கீழ்ப்படுகிறதற்கு தங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கின்ற அளவுக்கு நாம் பின்பற்றி செல்லுகின்ற இந்த சத்திய மார்க்கம் மகிமையுள்ளதாய் காணப்படுகின்றது. அநேக இடங்களிலே பிறர் கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாததற்கு காரணம் சிலருடைய சாட்சியற்ற வாழ்க்கைதான். கர்த்தரை பின்பற்றுகிறேன் என்று சொல்லியும் ஆண்டவரை ஆராதிக்கின்றேன் என்று சொல்லியும் தங்கள் வாழ்க்கையில் சாட்சியில்லாத நிலை காணப்படுகின்றதினால் பிறர் ஆண்டவரையும் சத்திய வார்த்தைகளையும் தூஷிக்கிறதற்கு ஏதுவாக அந்த சூழ்நிலை அமைந்து விடுகின்றது. வேதத்தில் நாம் பார்க்கும்போது தானியேலுடைய பக்தியுள்ள நடக்கை சாட்சியுள்ளதாக மாறினது. ராஜாவும் கர்த்தரை குறித்து சாட்சி பகிர்கின்ற அளவுக்கு மிகப்பெரிய வல்லமையுள்ள செயலாக அது மாறிவிட்டது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவினுடைய தேவபக்தியுள்ள நடக்கை இக்கட்டான சூழ்நிலைகளிலே அவர்களை உயிரோடு காத்ததும் அல்லாமல் தேவனை குறித்து சாட்சி பகருகின்றதாகவும் காணப்பட்டது. நாம் நம்முடைய செயல்முறைகளை கவனிக்கின்றோமோ இல்லையோ, பிறர் எல்லாரும் நம்மை நன்றாக உற்று கவனித்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் என்கிறதை அவர்கள் காணும்போது நம்முடைய சாட்சியின் வாழ்க்கையை அவர்கள் கவனிக்க தொடங்குகின்றார்கள். அங்கே ஒரு உண்மையான ஜீவியம் காணப்படுகின்ற போது அவர்களும் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுகிறதற்கு முன் வருவார்கள். யாரும் அவர்களுக்கு சென்று போதிக்க வேண்டியதோ கற்றுக் கொடுக்க வேண்டியதனுடைய அவசியமே இல்லை. ஒரு வகையில் இன்றைக்கு அநேகர் கர்த்தரிடத்தில் வராததற்கு காரணம் சாட்சியற்ற மனுஷர்களுடைய வாழ்க்கைதான். நம்முடைய நண்பர்களுக்கு நடுவிலே, வீட்டாருக்கு நடுவிலே, உறவுகளுக்கு நடுவிலே, உடன் வேலை செய்கிறவர்களுக்கு நடுவிலே, அயலகத்தாருக்கு நடுவிலே ஒரு நற்சாட்சியுள்ள ஜீவியத்தை செய்வோம். குறிப்பாக ஆண்டவருடைய சத்திய வார்த்தைகளை கை கொண்டு ஜீவிக்கின்ற நல்ல சாட்சியின் வாழ்க்கையை வாழுவோம். பிறர் போதனையின்றி கர்த்தரிடத்திலே வருகிறதற்கு ஏதுவாகும். பரமபிதாவும் மகிமைப்படுவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் வாழுகின்ற மனுஷர்கள் போதனையின்றி சத்திய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகின்ற அளவுக்கு எங்களுடைய பயபக்தியுள்ள வாழ்க்கை காரணமாக மாற வேண்டும் என்று நீர் விரும்புகின்றீர். இந்த காலை வேளையிலே அதை எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆகவே பிறர் முன்பாக நற்சாட்சி உள்ளவர்களாய் உமக்கு பயந்து ஜீவிக்க கவனமாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.